வந்திருக்க வந்திருக்க பைக் முன்னாடி எந்த பைக்கும் போக கூடாதுன்னு சொல்லிட்டேன். இடையில போய் வாகனத்துக்கு இடையூறு பண்ணக்கூடாது. காலையில இன்னைக்கு சிவன் ராத்திரி சாமி கும்பிட்டு வந்திருக்கேன், வாயை பேச வைக்காதீங்க சொல்லிட்டு பைக்கில் போறவெல்லாம் இருந்து போங்க, இருந்து போங்க, இருந்து போங்க. ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள். கார் போய்கிட்டே இருக்கட்டும். வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறேங்க. கார் ஓட்டும், கார் ஓட்டும், கார் ஓட்டும், மாடு போடுவாங்க. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் ஐந்து வண்டிகள். முதலாவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து தேவர் பேரன் பள்ளத்திவயல் ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா மாடு கவனம். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், லேசா குறைச்சு போனேன். அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அப்பாஸ் அறந்தாங்கி கல்லுத்தந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பெற போயிட்டே இருக்கிற குறைக்கவே வேண்டாம், அப்படி நேசா போய்கிட்டே இருக்கணும். நான்காவதாக Konnakkadu K K R Sahana Sri Nemmerikkadu Pavithra. ஐந்தாவதாக Veera Raghavapuram S P S Karimuttam Prasanna Devi. Merpanaikadu Idumban எல்எஸ்சிய வழுக்கு ரோட்டுகள்ல பஞ்சு நார் போட்டிருப்பாங்க, கவனமா வாங்க. மாடுகளை யாரும் மறிச்சுக்கிறாரிய. சின்ன ரோடு, சாரதிகள் ஒத்துழைப்பு தரணும். மாநில மாவட்ட சங்க விதிமுறைக்கு உட்பட்டு பந்தயம் ஓட்டிக்கிறங்க. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி சஞ்சய். போங்க. இரண்டாவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து பேரன் பள்ளத்திரையில் ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா உருத்தான உறவுகள் தற்போது. மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக. பைக்கு போதே பாடு கூடாது. காலையில சொல்லிட்டே அப்புறம் மறுபடியும் கத்த விடக்கூடாது. கார் எனக்கு இவனை பாக்கியராஜனே கார் எடுக்கிறேன். முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து பேரன் வள்ளத்திரையில் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா உருத்தான உறவுகள். மூன்றாவதாக Merpanaikadu Idumban L S A Veera Raghavapuram S P S Karimuttam Prasanna Devi.
என்ன பண்றியாத்தா?
தற்பொழுது ஐந்தாவதாக Konnakkadu K K R Sahana Sri Nemmelikkadu Pavithra.
மொத்தம் ஐந்து வண்டிகள் இருபத்தி ஐயாயிரத்தி ஒண்ணு ஒரு தட்டு வண்டி. மொத்தம் எழுபத்தி ஐயாயிரம் யாருக்குன்னு பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக டூரிஸ்ட் வேணும் கிடக்குப்பா. தற்பொழுது இரண்டாவதாக Konnakkadu K K R Sahanasri, Nemmelikadu Pavithra. Bike போக ஆறு அடிக்க விடாதியா, அப்புறம் யூடியூப்ல ஒண்ணுமே கேட்காதியா, என்ன இப்படி பண்றீங்க? கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போ, பைக் போங்க, பைக் போங்க, இழுத்து போன, அண்ணா இழுத்து போன, அண்ணா மாடு பக்கத்துல இழுத்து போ. வேற அட்வான்ஸா போய் இந்த பைக்கு போனீங்கன்னா தானே அவர் போவார், என்ன இப்படி பண்றீங்க? மீண்டும் முதலாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம், திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
ஓடி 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 ஓடிண்ணா. ஆ வேணா, ஓடி ஓடி மாடல ஒன்றா தான் வருது.
இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Nemmelikadu Pavithra.
வேணா போயிட்டு போயிட்டு
மூன்றாவது நினைவாக காரிமுத்து பேரன் வல்லத்திவேல் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா உருத்தான உறவுகள். ஐந்தாவதாக வீரராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்ட பிரசன்னா தேவி, மேற்பனைக்காடு இடும்ப நெல்லசிய. ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் ஐந்து வண்டிகள். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் அவர்களுடைய மாடு சுந்தர பாண்டியன்.
இந்த இடம் தான் விட்டுருத்தா.
மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra அப்பா பரிமாறன் சேர்வை.
வேற ஸ்லோ மோசம்
சார்பாக வாங்கய்யா, பைக் வாங்க. இதுதான் நான் விடுறது இல்லை. முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
Slow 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 ஓடி ஓடி.
கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ நெம்மேலிக்காடு பவித்ரா. மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra அப்பா அறந்தாங்கி கள்ளி சென்று மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பல்ல திருப்பந்துருத்தியா கொன்னக்காடா. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக K K R Sahana Sri Nemmeli Kadu Pavithra. மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது டைகர் நினைவாக ஸ்ரீ வி ருத்ரா அப்பா அறந்தாங்கி கல்லுச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர். நான்காவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து பேரன் வள்ளத்திவயல் அம்மன் எல்எஸ்ஏ மேற்பனை காடு வீரராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. மொத்தம் ஐந்து வண்டிகள். மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா
ஸ்லோ ஸ்லோ ஜாய் சைடு
ஓட்டி வருகின்ற சாரதி கழனி சுந்தர பாண்டியன்.
சைடு வச்சுங்க, சைடு வச்சுங்க.
மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக ஸ்ரீ வி ருத்ரா அப்பா ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா வாத்தலைக்காடு நீலகண்டன். நான்காவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து. அண்ணே அண்ணே அந்த வண்டியை கொஞ்சம் உள்ள தள்ளி விடுங்க, நிக்கிறாரு. கார்போட்டும் கார்போடு கணக்கு கவனம். மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக ஸ்ரீ வி ருத்ரா அப்பா அறந்தாங்கி கள்ளுச்சந்து மணிமாறன் தேர்வு நினைவாக மாப்பிள்ளை பிரதர். நான்காவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து பேரன் பள்ளத்திவயல் ஆசை தம்பி தேவையார் சதானா ஸ்ரீ நெம்மேலி காடு பவித்ரா. மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக ஸ்ரீ வி ருத்ரா அப்பா. நான்காவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து பேரன் பள்ளத்திவயல் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா உருத்தான உறவுகள். ஐந்தாவதாக மேற்பனைக்காடு இடும்ப நிலைச்சு தும்பா வந்துக்குச்சு. சுப்பையாப்பா தும்பா வந்துக்குச்சு கவனம். காரிமாடு தும்பா வந்துக்குச்சு. காரிமாடு தும்பா வந்துக்குச்சு. அவன் இறங்கி கண்ணன் இறங்கி தும்பா மாடு
ஆ slow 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 ஆ slow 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 slow
இல்ல தப்பு பண்ணல விட்டுருங்க, அவன் வரட்டும். இல்ல என்ன மட்டும் புடிச்சு மாட்டி விடுங்க. போலீசார கவனம். சைடுல மாடு விஸ்வா, சைடுல மாடு கவனம்.
slow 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 slow. அந்த மூணு மணி விடு, இந்த மூணு மணி விடு விடு, இந்த மூணே விடு, இந்த மூணே விடு,
முதல் மாடு தஞ்சை அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
மூணு போட்டு மூணு போட்டு போட்டு போட்டு. மல்லு கட்டுறாப்புல.
இரண்டாவதாக கொன்னக்காடு K K R Sahana Sri
Slow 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 slow. ஓடி ஓடி
Nemmelikkadu Pavithra. மூன்றாவதாக நாற்பத்தி ஒன்பது இந்து டைகர் நினைவாக ஸ்ரீ ருத்ரா அப்பா அறந்தாங்கி கள்ளிச்சந்து மணிமாறன் தேர்வு நினைவாக மாப்பிள்ளை பிரதர்.
ஓடி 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 ஓடி
தற்போது நான்காவதாக
ஓடி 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 ஓடி. அப்படியே போட்டா. ஸ்லோ, அப்படி ஸ்லோ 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 ஸ்லோ.
ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ நெம்மேலிக்காடு பவித்ரா. மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக ஸ்ரீ வி ருத்ரா அப்பா.
ஆ
நான்காவதாக
ஓடி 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 என்னதான் ஓடி
நான்காவதாக வீரராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி நெய்வத்தரை முத்து மாரியம்மன் துணை.
ஓடிதா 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 ஓடிதா.
அது இந்த பச்சை தாண்டவனு இடம் பார்த்து நம்ம வந்து ஊற கட்டிக்கணும். பச்சை கொடிக்கு முன்னாடியே ரைட்ல ஊற கட்டு. மாடு வருஷம் கட்டுங்க. பச்சை கொடி இளையராஜா கவுன்சிலர் வீதி முருகேசன் எல்லாரும் மாட்டை வருஷம் கட்டிக்கங்க.
ஸ்லோ ஸ்லோ.
எப்ப பைக் எடுத்துக்க பின்னாடி ரிவர்ஸ் அடிக்கலாம். வாடகை ரிவர்ஸ்
ஓடி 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 ஓடிங்க.
பைக் அங்கேயே போட்டு கருப்பண்ணே பைக் அங்கேயே போட்டு வண்டியில போறோம். நல்லா புரிஞ்சுட்டியா?
அப்படி எப்படி?
Slow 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 slow.
King tiger நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அப்பா அரசாங்கி கண்ணன் மணிமாறன் தேர்வு நினைவாக மாப்பிள்ளை பிரதர். நான்காவதாக நெய்வத்தலி முத்து மாரியம்மன் துணை மேற்பனைக்காடு இடும்பன் எல்எஸ்சிஏ வீரநாகபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. ஐந்தாவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து பேரன் பள்ளத்திவயல் ஆசைத்தம்பி தேவர் கரண் சிவா உரத்தான உறவுகள் மாடு விரசு ஓட்டிக்கிறீங்க. தஞ்சை மாவட்ட சாரதியா புதுக்கோட்டை மாவட்ட சாரதியா? ஒன்னாம் தேதி இதே ரோட்ல தகுதி வாசலுக்கு வந்தவங்க மாதம் மீண்டும் முதலாவதாக திருப்பூர் ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை பங்கான் செல்வம். இரண்டாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகனா ஸ்ரீ எம்மேனிக்காடு பவித்ரா. மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக ஸ்ரீ ருத்ரா. நான்காவதாக நெல்லுத்தறி முத்துமாரியம்மன் துணை மேற்பனைக்காடு இடும்பன் எல்எஸ்சிஏ
அப்படியே மெதுவாக ஏறிங்க, மெதுவாக ஏறிங்க. ஒரு ஆளுக்கு மெதுவாக ஏறிங்க.
வீரநாகபுரம் எஸ் பி எஸ்
ஸ்லோ ஸ்லோ. அது ஏறி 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 ஏறி
ஐந்தாவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா
ஏறி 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 ஓடி ஓடி ஓடி
உறவுகள் வாங்க வாங்க. மொத்தம் ஐந்து வண்டிகள். ஆனந்த ஐயனாரா டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகரா கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீயா எங்கே பார்ப்போம்.
என்னமோ தெரியல, நேரம் தெரியல எனக்கு. எல்லா நாளும் நான் சொல்லுவேன், நான் உள்ள உள்ள
ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அப்பா அரசாங்கி கண்ணன் மணிமாறன் தேவர் நினைவாக
போட்டு போட்டு ஓடித ஓடி ஓடித ஓடித ஓடி ஓடித ஓடி.
லாரி கிடக்கு, மதுரை வீரன் டிப்பர் கிடக்கு, கவனம். அஞ்சு மாட்டுக்கு பின்னாடி பூரா பைக்கியா? ஐயோ. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri, Nemmelikadu Pavithra.
Slow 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 slow
மூன்றாவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து பேரன், கள்ளத்திவையல் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா உருத்தான உறவுகள்.
போக மாட்டேங்குதா? இல்ல உங்க மாவட்ட காலுங்கிறதுக்காண்டி எல்லாம் பேசுவீங்க.
Slow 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 slow
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையல் சுப்பையா கருத்து.
மாவட்டத்தை கடமை பேசுவீங்க. எங்க போகாங்க நின்று அணிங்க முன்னால போறியா?
இந்த வார பைக் இன்னும் முடியலனே, அங்க வரைக்கும் வருதுனே.
slow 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 slow
ஏ பொடி வைட்டேன்.
ஓடி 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 ஓடி
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்,
அப்படி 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 ஓட்டு, அப்படி ஓட்டு, அப்படி ஓட்டு. ஓட்டுங்க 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 ஓட்டு ஓட்டு.
அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் அவர்களுடைய மாடு.
மாட்டோட தீ அஞ்சு
இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri, Nemmelikadu Pavithra அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சி என் நாற்பத்தி ஒன்பது டைகர் நினைவாக ஸ்ரீ வி ருத்ரா அம்மா,
அங்கதான் இருக்கா எங்க இல்ல
கள்ளிச்சேந்து மணிமாறன் சேர்வு நினைவாக மாப்பிள்ளை பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
அந்த வழுக்கு ரோட்ல ஒரு ஆள் வெளியில போவோம்.
நான்காவதாக தெய்வப்புலி முத்துமாரியம்மன் துணை இடும்பன் எல்எஸ்சி நற்பனை காடு வீரராகவபுரம் எஸ் பி எஸ் கருமோட்டம் பிரசன்னா தேவி அவர்களுடைய மாடு.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. அஞ்சாவது மாட்டுக்கு நாங்க மீன் பெருசு அடிக்கிறோம். மீன் பெட்டிலானே ராம.
ஐந்தாவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து பேரன், பள்ளத்திவைகள் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா உருத்தான உறவுகள் அவர்களுடைய மாடு. அஞ்சு மாடு திட்டது வர்றது, அஞ்சு மாடு அப்படியே. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம், டவுசர் விஜி ஓட்டுற மாடு. இரண்டாவதாக Konnakkadu K K R Sahana Sri, Nemmelikadu Pavithra அவர்களுடைய மாடு.
ஸ்லோ ஸ்லோ
மூன்றாவதாக மீண்டும் டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக ஸ்ரீ வி ருத்ரா அப்பாஸ், அறந்தாங்கி கள்ளிச்செந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர். நான்காவதாக தெய்வத்துறை முத்து மாரியம்மன் துணை இடும்பன் எல்எஸ்சியை மேற்பனை காடு வீரராகவபுரம் எஸ் பி எஸ் கருமூட்டம் பிரசன்னா தேவி.
ஓடிதா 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 ஓடி ஓடி
அண்ணே வீடு அட்வான்ஸ் முன்னாடி முடியாத அதாவது முந்தி மாடு வருது, முன்னாடி முடியாத
தா இங்கே சைடில் வச்சு இப்போ இல்லை. நேருக்கு நேருக்கு நேராக போனால் கத்தவில்ல, சைடுக்கு போனால் கத்த
அடுத்த டைம்ல
சைடில் வச்சுக்கிட்டா நேருக்கு நேராக வைக்காத.
அண்ணே அந்த பைக் வராதீங்க அண்ணே. அஞ்சு மாடு என்னடா பூரா பைக் வர்றீங்க? ஐயோ பிடிச்சிக்க கூடாது, பெருசு மட்டும் ஓட்டணும்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ
இல்லனே அவங்க சாரதி சொல்லுவாங்க, அவங்க நம்மளா சொல்லக்கூடாது, அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொன்னா தான் நம்ம சொல்லணும்.
ஓடிதா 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 அப்படியே ஆ அப்படியே ஓடிதா.
மறிச்சாருன்னு சாரதியே கையை காட்டிடுவாங்க மறிக்கிறாருன்னு.
ஆ அப்படியே ஓடி.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம்.
மனுஷன் நான் மாடு ஓட்டுவேன்.
நெம்மேலி இரண்டாவதாக
அப்படியா?
ஆ எந்த தட்டு இருந்தாலும் கொம்பு இருந்தாலும் கல்பியா சொல்லிக்கிற.
Nemmelikkadu Pavithra Konnakkadu K K R Sahana Sri.
ஓகே.
மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு நினைவாக ஸ்ரீ
ஏ ஓரமா போலே எல்லாம் புள்ள குட்டிங்க இருக்கிறேன்.
அறந்தாங்கி கல்லுச்சந்து மணிமாறன் தேர்வு நினைவாக மாப்பிள்ளை பிரதர் கள்ளச்சிவையில் ஆசை தம்பி தேவர் கரண் சிவா உருத்தான உறவுகள். தயவு செய்து அண்ணே bike இனிமே சொல்ல மாட்டேன், முன்னாடி போயிடணும்.
Slow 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 slow
இன்னும் பைக்கு முன்னாடி போகல, மரியாதை எல்லாம் பேசி அப்புறம் நான் மரியாதை ஒரு அளவு தான். ஆனா தூக்குங்க. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். அப்பா வெளியாட வராத, வெளியாட வராத நில்லுங்க. சொல்லுங்க, பையன் வர வேண்டாம் சொல்லுங்க. வெளியாட வர விடாதீங்க.
தானே எழுதி எழுதி எழுத்துறோம் இருக்கும்.
பைக்கு வாங்கப்பா. என்னையா அப்படி சொல்றீங்க? என்னையா அது? கொஞ்சம் கூட ஒரு அளவு காலம் மைக்கில் ஒரு தமிழாலேயே சொல்லுவியா, தமிழ்நாட்டோட சொல்லியா?
ஆ ஸ்லோ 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 ஆகிட்டேன். இடம் ஓரத்தில் வச்சுருங்க.
மீண்டும் முதலாவதாக திருப்பதி, மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது நினைவாக
ஆ ஐயா போய் ஆ ஓடிட்டேன். ஓடி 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 ஓடி.
முதல் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக தஞ்சை அம்மன் பேட்டை திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி. இரண்டாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் மாப்பிள்ளை பிரதர் மாடு கவனம்.
ஆ
நான்காவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக தாய்முத்து பேரன் கள்ளச்சிவயல் ஆசை தம்பி தேவர் கரண் சிவா பிரதர். அவ்வளவுதான், இன்னும் ஒரு ஒரு மைல கூட இல்ல. இருபத்தி ஐயாயிரம் ஒரு தட்டு வண்டி, ஒரு வெற்றி கோப்பை, அற்புதமான. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம்.
ஸ்லோ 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 ஸ்லோ.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் கோட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா, கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ, மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது நினைவாக சி வி
அண்ணா மாத்திரா ஏத்தி நறுக்கு ஏத்தி வீடா ஏத்தி வை ஏத்தி வை வை ஏறி இடத்து மாட்ட ஓட்டு இடத்து மாட்ட ஓட்டிக்க இடத்து மாட்ட ஓட்டு இடத்து மாட்ட ஓட்டு ஓட்டு அப்படி. இடம் தான் ஓடி ஓடி. இடம் தான் போய் போய்.
இருபத்தி ஐயாயிரம் ஒரு தட்டு வண்டி, இருபத்தி ஐயாயிரம் ஒரு தட்டு வண்டி.
இடம் தான் ஓடி இடம் தான் ஓடி இடம் தான் ஓடி ஏறி ஏறி இடம் தான் ஏறி.
நீண்ட நெடிய போராட்டம்.
இந்த அடிக்கிற கொல்ல பார்த்தா பத்தியா
ஓட்டு கார் ஓட்டு கார் ஓட்டு கார் ஓட்டு.
எல்லாம் ஓரம் கட்டிச்சிரு ஸ்லோவாச்சிரும். ஏய் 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 ஏய்
ஆனந்த ஐயனார்
ஏற்றி ஏற்றி ஏற்றுதா போய் ஏற்றுதா. ஃபுல்லாக ஃபுல்லாக ஏற்று ஃபுல்லாக ஏற்று ஃபுல்லாக ஃபஸ்ட்டு போ போ மாவிடு மாவிடு போயிரு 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 போயிரு.
முதலாவதாக அம்மன் பேட்டை மங்கான் செல்வம், திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். இரண்டாவதாக கொன்னக்காடு கே முதலாவது தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா.
ஸ்லோவாக கொஞ்சம் ஸ்லோவாக கொஞ்சம் ஸ்லோவாக.
விரசு ஓட்டிக்கங்க, ரெண்டு பேரும் விரசு ஓட்டிக்கங்க. எங்க பார்ப்போம், இளம் சாரதியா மூத்த சாரதியா? தனுசர் விஜயா மாவிலங்காவைய முருகேசனா?
பார்த்து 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 பார்த்து.
அந்த அறுபதா அந்த இருபதான்னு பேசுறோம். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் கோட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக கொன்னக்காடு, மூன்றாவதாக குடிமணல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக, நான்காவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக. அரணிக்க முதலாவது திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் Ammanpettai Mangan Selvam.
Slow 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 slow.
இரண்டாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ, நெம்மேலிக்காடு பவித்ரா. இல்ல போட்டு கவனம். ரெண்டு மூணு. வாங்க, அமுக்குங்க அமுக்குங்க கவுன்சிலர்.